உங்களுக்கு இந்த வயநாடு நிலச்சரிவு தற்போது நிலையை நம்ம பார்க்குறோம். கேரளா மாநிலம் வயநாடு நிலச்சரிவு நம்முடைய இந்திய மக்கள் மத்தியிலும் உலக நாடுகள் மத்தியிலும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். மீண்டுமாக ஐம்பத்தி இரண்டு நாட்கள் கழித்து இந்த வயநாட்டில் நின்று உங்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்குற இந்த பெரிய பெரிய பாறைகள் இருக்கிற இடம், அந்த பகுதி வீடு இருந்த இடம். நம்முடைய மத்தியில் சுவாமிதாஸ் என்ற ஒரு சகோதரர் இருக்கிறார். அவருடைய குடும்பத்திற்கு உதவி செய்யும்படியாக இந்த பகுதியில் வந்திருந்து அவருடைய வீடை சந்திப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இதுதான் அவருடைய வீடு. இந்த இடத்துல தான் அவருடைய வீடு இருந்துச்சு. மொத்தம் அவருடைய குடும்பத்தில் ஆறு பேர் அவர் இழந்திருக்கிறாரு. தன்னுடைய குழந்தை, குடும்பத்தார் அநேகரை அவர் இழந்திருக்கிறார். வாழ்வாதாரங்களை இழந்திருக்கிறார். இப்போ ஒரு தனி நபராக அவர் நிற்கிறார். தூரமாக இருக்கார் பாருங்க. அவரை நான் மறுபடியும் சந்திப்பேன். அப்பொழுது நான் அவர் மத்தியில் நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த அவர் பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. அவருடைய மகள் இழந்த துயரத்தை அவரால் தாங்க முடியல. ஸோ இந்த பகுதி தான் அவர் இருந்த வீடு வீடு இப்போ அந்த வீடே இல்லாமல் பாறையாக நிற்குது. இது ஃபுல்லாக வீடு இருந்த பகுதிகள். ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக வீடுகள் இருந்துச்சு. இப்போ வீடே இல்லாதபடிக்கு இருக்குது.
உள்ள ஆள் இருந்தாங்களா? சின்ன சொன்ன ஆளுங்க அந்த கார் நிற்குது.
ஆமாம்,
அந்த வீட்டுக்காரங்க அந்த
எட்டு பேர் ஒரே
அது நாலு கூட இருக்கு, நாலு பேரும். ரெண்டு ரூம்
ரெண்டு பேருமே
ரெண்டு பேரும்
പറിക്കാനുള്ള സ്ഥലമൊക്കെ ഉണ്ട് അവിടെ.
മഴ പെയ്തു. ആ മഴ മഴ വെള്ളം വെള്ളം കലക്കണ്ട്, വെള്ളം കലക്കണ്ട്. വെറുതെ പണി ഉണ്ടാക്കാൻ നിൽക്കണ്ട.
இந்த மரமெல்லாம் இருந்தது. இது ரொம்ப அடியில இருந்துச்சு. எங்க வீடுகள்லாம் தெரியவே தெரியாது. வீடு வீடு சீட்டு போட்டு சீட் போட்டு ம் சாதா சீட் போட்டு ம் மேலே டைல்ஸ் போட்டது. ம் போகணும். நம்ம இருக்கிற இடம் அது அங்கே பெருசானது. இதெல்லாம் ரொம்ப அடியில் ஒரு இரநூறு அடிக்கு தாழ்த்தி தண்ணின்னு பார்க்கலாம். இது வருதுன்னு தெரியும். இதெல்லாம் மா எடுத்தது தண்ணி போகிறது அப்போதான் போடவே வரும். இன்னும் மாண்டாம போயிட்டாங்க. அவங்களுக்கு முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் பாறைங்க. அதான் பாருங்க, கிளீனாக கிடைக்கும்.
தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக வந்துட்டு இருக்கு பாருங்களேன். கொஞ்சம் வெள்ளையாக இருந்துச்சு இந்த தண்ணி, ஆனால் இப்போ ரொம்ப கலங்கி காணப்படுது. காரணம் என்னென்னா அந்த பகுதியில் மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. மழை அதிகமாக பெஞ்சிட்ருக்கனால திரும்ப நிலச்சரிவு ஏற்படும் சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லி அனு அனுப்பினாங்க. அதனால் சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு நான் கடந்து போகணும். பாருங்கள், இதெல்லாம் வீடுகள் இருந்த இட பகுதி. இது ஃபுல்லாக வீடுகள் இருந்த பகுதி. இதெல்லாம் வீடு இருந்த பகுதி. இதெல்லாமே இவ்வளோ ஒரு பெரிய பாறைகள். மீண்டும் இந்த இடத்த பார்க்கும் பொழுதே எனக்கே வேதனையாக இருக்குது. ஸோ இந்த இடமே ஒரு வெறிச்சோடிய இடமாக காணப்படுது. பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைகள். தண்ணி பாருங்க எவ்வளோ கலங்களாக வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு கலங்களாக வந்துச்சுன்னா அங்கே மேலே மலையில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு.
நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒரு சைடு ஒயிட் கலர் தண்ணி, ஒரு சைடு காஃபி கலரில் அப்படியே வருது பாருங்கள். வித்தியாசம் தெரியும் நமக்கு. இந்த பகுதியில் மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த பகுதி பாருங்க. ஸோ ரொம்ப ஃபுல்லாக வீடுங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய பாருங்க பாருங்க. எல்லாம் சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு கடந்து போகணும். மக்கள் வசிக்கும் குடியிருப்பாக இருந்த பகுதி இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்குது. பாறைகள் நிறைஞ்சி இப்படி இருக்கு பாருங்க. இப்போ அந்த சகோதரருடைய வீடை சந்திப்பதற்காக தான் நான் கடந்து வந்திருக்கேன் இந்த டைம். இன்னும் இந்த பகுதியில் மக்கள் தன்னுடைய வீட்டை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க. தான் சொந்த வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு சிலர் வாடகை வீட்டில் போயிட்டு இருக்கிறது உயிர் பிழைத்தவங்க. அது தாங்கெல்லாம் ஒரு துயரம். அது இவ்வளோ பெரிய பாறை வீடு மேலே வந்து மோதுன்னா நம்மளால் தாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எப்படி இருக்கு பாருங்களேன்.
அதே முதல் டைம் நிலச்சரிவு நடந்த சமயத்திலே நம்ம இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து யூடியூப்பில் வீடியோ என்னால் போட முடியாத சூழ்நிலை. ஏன்னா முதல் பயணத்தில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது சில நேரடியான காட்சிகளை நான் யூடியூப்பில் போடும் பொழுது ம், என்னுடைய you- YouTube channel வந்து வீடியோக்கள் போட முடியாதபடி தடை செய்யப்பட்டது. ஸோ இப்போ தான் வந்து அதெல்லாம் முடிஞ்சு அஹ், இந்த ரெண்டாவது பயணத்தில் உங்களுக்கு இந்த வயநாடு நிலச்சரிவு தற்போது நிலையை நம்ம பார்க்குறோம்.